வணக்கம் மக்களே. நடிகை சமந்தாவை விட அவர் இரண்டாவது கணவர் ராஜ் நிடிமேரு இத்தனை வயது மூத்தவரா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நடிகை சமந்தா இயக்குனர் ராஜ் நிடிமேருவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் அவர்கள் இருவருக்கும் இடையேயான வயது வித்தியாசத்தை பற்றியும் பார்க்கலாம். சினிமா வட்டாரங்களில் தற்போது பரவி வரும் மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் நடிகை சமந்தா ருத் பிரபுவின் இரண்டாவது திருமணம் குறித்த செய்திதான். The family man புகழ் இயக்குனர் ராஜ் நிடிமேரு மற்றும் சமந்தா காதல் உறவில் இருப்பதாக கடந்த சில மாதங்களாக கிசுகிசுக்கப்பட்டு வந்தது. தற்போது இந்த செய்தி அடுத்த கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த ஜோடி ரகசியமாக திருமணம் செய்து கொண்டதாக சமூக வலைத்தளங்களில் செய்தி காட்டுத்தீயாக பரவி வருகிறது. இன்று, அதாவது டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த ஜோடி திருமண பந்தத்தில் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆடம்பர திருமணத்திற்கு பதிலாக நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில் எளிமையாக திருமணம் செய்து கொண்டனர். இவர்களது திருமணத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்ட சமந்தா கோயம்புத்தூரில் உள்ள புகழ்பெற்ற ஈசா யோக மையத்தில் திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஆனால் இது குறித்து சமந்தாவோ அல்லது ராஜோ இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. திருமண அழைப்பிதழும் வெளியாகவில்லை. நடிகை சமந்தாவிற்கும் ராஜ் நிடுமோருவிற்கும் இடையே திருமணமான தகவல் ஒரு புறம் பரவி வர, மறுபுறம் அவர்களை பற்றி பலரும் அறிந்திடாத தகவல்கள் சிலவும் வெளியான வண்ணம் உள்ளது. அதில் ஒன்று இவர்கள் இருவருக்கும் இடையேயான வயது வித்தியாசம். அதன்படி சமந்தாவை விட ராஜ் நிடிமோரு தான் மூத்தவர். நடிகை சமந்தாவிற்கு தற்போது முப்பத்தி எட்டு வயதுதான் ஆகிறது. ஆனால் ராஜ் நிடிமோருவுக்கு தற்போது நாற்பத்தி ஆறு வயது ஆகிறது. இருவருக்கும் இடையே எட்டு வயது வித்தியாசம். தனிப்பட்ட வாழ்க்கையை தவிர சமந்தாவும் ராஜுவும் தொழில் ரீதியாகவும் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். சமீபத்தில் நடந்த சமந்தாவின் பிராண்ட் வெளியீட்டு விழாவில் ராஜுவும் சமந்தாவும் ஒருவரை ஒருவர் அணைத்த புகைப்படம் வைரலானது. இதை பார்த்த ரசிகர்கள் இருவரும் தங்கள் உறவை இன்ஸ்டா அபிஷியல் செய்து விட்டதாக பேசிக்கொண்டனர். மேலும் நந்தினி ரெட்டி இயக்கத்தில் வரவிருக்கும் தெலுங்கு ஆக்ஷன் டிராமா படமான மா இன்டி பங்காரம் படத்தை இருவரும் இணைந்து தயாரிக்கின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமந்தாவை பற்றிய லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.